நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் வந்து ஒவ்வொருத்தருடைய தொழில் ஸ்தானம் அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். தொழில் அப்படின்றது வந்து இந்த மிதுன ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது நமக்கு பல பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம மெயினாக எடுத்துக்கிறோம். ஏன்னா இது வந்து ஜென்ரலாக மிதுன ராசிக்கு உள்ள அனைத்து நம்ம நண்பர்களுக்காக நம்ம ஜென்ரலாக பொதுவான சொல்கிறோம். உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்றதை ஒரு ஜாதகரை அணுகி நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களில் வந்து கோச்சாரத்துலேயும் அதுதான் பிரச்சனை இருக்கா, தசாபுதியில் பிரச்சனை இருக்கா, அப்போ என்ன பண்ணலாம்னு அப்படி தெரிஞ்சுட்டு பண்ணும்பொழுது வாழ்க்கையில் அது எல்லாமே சரியாகும். நம்ம முதல்ல இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த இதுக்கு வந்து என்ன பார்க்கணும்னா 2, 6, 10 இந்த இடங்களை பார்க்கணும். மிதுன ராசி வந்து ஒரு புதனுடைய வீடு. இந்த வீடு இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஸோ இந்த 3 நட்சத்திரங்களை பொறுத்தளவில் நம்ம தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு 2வது வீட்டுக்கு அதிபதியாக சந்திரன் இருக்கார், 6வது வீட்டுக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கார், 10வது வீட்டுக்கு அதிபதியாக குரு பகவான் இருக்கார். ஸோ குரு, செவ்வாய், சந்திரன் இந்த 3 பேருமே நட்பு கிரகங்கள் தான். இது எல்லாம் எப்படி வருதுன்னா ஒன்று ஒன்று 120 டிகிரிஸில் இருக்கும். எல்லாமே நம்ம வந்து உங்களுக்கு 2வது வீடுக்கும் 6வது வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து 120 டிகிரி, 6வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் 120 டிகிரி, 10வது வீட்டுக்கும் 2வது வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் 120 டிகிரி. அது ஒரு ஃபேன் சுற்றுது இல்லை, இதனால தான் ஃபேன்லாம் அந்த மாதிரி அந்த 3 ரெக்கை வச்சுருக்காங்க. இந்த ஸ்பீடில் வந்து சுற்றும் போது தான் ஈவனாக சுற்றும், உங்களுக்கு வந்து காற்று வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். இதே மாதிரி இது இந்த கான்செப்டே வந்து மேலே வந்து கிரகங்கள் சுற்றுறதை வச்சு தான் நமக்கு வந்தது. கிரகங்கள் வந்து தன்னைத்தானே சுற்றுறது, சூரியனை சுற்றி வர்றது. அப்போ வந்து இந்த ரவுண்ட் அப்படின்ற விஷயத்தில் இந்த கோணங்கள் வந்து நமக்கு எந்த மாதிரி செயல்படுறது அப்படின்னு சொல்கிறது இது வந்து நம்ம டெக்னிக்கலாக நான் சொல்கிறேன். ஸோ அதை வந்து இப்போ பொதுவாக வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த Jyothidam இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம், இந்த அஸ்ட்ரானமி இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்குன்றதுனால இந்த மிதுன ராசிக்கு இதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு 10வது வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவானாக வந்துடுறாரு.
அதனால பொதுவாக வந்து இந்த ராசி அன்பர்கள் எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து கன்சல்டன்ட்டு, சர்வீஸ் ஓரியன்டான தொழில்கள், நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணி பொருள் வியாபாரம் பண்ணி அதெல்லாம் இல்லை, எல்லாமே சர்வீஸ் ஓரியன்டான தொழில்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸ்கூல் வந்து அதனுடைய கரஸ்பாண்டன்ட் நிறையா பேர் வந்து மிதுன ராசியில் இருக்கலாம். ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸு அவங்க நிறையா பேர் வந்து மிதுன ராசியில் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட தொழில் 4 பேரோட சேர்ந்து ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு இதெல்லாம் ஆரம்பிக்கிறது. மடங்கள், மடம் இருக்கு இல்லையா, மடங்கள் அதோட நிறுவனர்கள், ட்ரஸ்ட்டோட நிறுவனர்கள், சமூக சேவைக்காக உள்ள ட்ரஸ்ட்டோட நிறுவனர்கள், அதே மாதிரி தங்க வியாபாரிகள், தங்கம் தொடர்பான வியாபாரங்கள் செய்கிறவங்க, அதே மாதிரி ட்ரேடிங் செய்கிறவங்க, ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் செய்கிறவங்க, இந்த மாதிரி தொழில்கள் எல்லாம் இவங்க நிறையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நீதித்துறை, பல பேர் மிதுன ராசியை சேர்ந்தவங்க அட்வொகேட்ஸு, ஜட்ஜஸ்ஸு அவங்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இராணுவம், மிலிட்ரியில் வந்து ஹையர் போஸ்டில் இருக்காங்க, மேஜர் அந்த மாதிரி, அது மாதிரி நான் ஹையர் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய மிலிட்ரி, ஏர்ஃபோர்ஸு, இது மாதிரி இடங்கள்ல வந்து இருக்கக்கூடியவங்க. பொதுவாக மிலிட்ரியில் தான் அதிகமாக அவங்க இருப்பாங்க, இராணுவத்தில் தான் இருப்பாங்க. அதில் வந்து ஹையர் போஸ்ட்டில் உள்ளவங்க, அதில் இருக்கக்கூடிய மார்ஷல், அதில் வந்து கோர்ட் உண்டு, கோர்ட் மார்ஷல் இருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி உள்ள பொசிஷனில் உள்ளவங்க. ரொம்ப ரேராக அரசியலில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், கவர்மெண்டில் இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் இந்த மிதுன ராசியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மிதுன ராசிக்கு வந்து 6வது வீடு செவ்வாய், விருச்சிக ராசி. ஸோ இந்த விருச்சிக ராசிக்கு வந்து என்னென்ன திறமைகள்லாம் இருக்கும் அப்படின்றத இப்போ நான் சொன்னதெல்லாம். இந்த திறமைகள்லாம் எந்த மாதிரி வேலைகள் இருப்பாங்க, அவங்க தொழில் ஸ்தானத்தில் எந்த மாதிரி வேலைகள் இருக்கும்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி வேலைகளில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு சின்ன மனசங்கடமும் இருக்கும். நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திரும்ப கொஞ்சம் டவுன் ஆகும், திரும்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திரும்ப டவுன் ஆகும். இது மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறையா வரும். ஒரு ஸ்கூல் நடத்துனாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரே மாதிரியே ஸ்கூல் பிக்கப் ஆகும். இந்த வருஷம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், மறு வருஷம் கொஞ்சம் டவுன் ஆகிடும். காலேஜஸ் அதெல்லாம் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி வந்து சந்திரன்.
இதில் இருக்கிறவங்க வந்து பெரிய லெவலில் வந்து விவசாயம் அது சார்ந்த தொழில்கள்லையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் வந்து பல பேர் வந்து கவிஞர், எழுத்தாளர்கள், சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கிற இதெல்லாம் வந்துடும். அதே மாதிரி இந்த தொழிலில் பல பேர் வந்து ஜோதிடர், அதுலேயும் நல்ல பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவங்க எல்லாமும் இந்த ராசியில் இருப்பாங்க. மிதுன ராசியில் மடங்கள், அதனுடைய நிர்வாகிகள் பற்றி நான் சொன்னேன். அது மாதிரி நல்ல பெரிய அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் வந்து அவங்களும் இருப்பாங்க. அது எப்படி இருந்தாலுமே இந்த ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரம், பொதுவாக வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷப ராசிலையும் இருக்குது, மிதுன ராசிலையும் இருக்குது. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சிரமப்படுறதை நம்ம பார்க்க முடியாது. கம்பேர் டு இந்த ரெண்டு ராசியில் மிதுன ராசிக்காரங்க, மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க ஓரளவு அவங்க ஜாதகம் நல்லா அமைஞ்சாதான், நம்ம இல்லைன்னா முக்கால்வாசி பேர் கஷ்டப்படுறதை பார்க்க முடியாது. அப்படியே கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் பெரிய என்ன சொல்கிறது, பெரிய பேக்ரவுண்ட்ஸ் இருக்கும். அந்த கஷ்டப்படுற நேரத்துலையும் யாரானும் வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க, இல்லை பூர்வீக சொத்துக்கள் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு பேக்கப் பண்ணும். அவங்களோட சொந்த திறமையை காட்டிலும் இந்த மாதிரி வெளிலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான் அவங்க அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரங்களை பேக்கப் பண்ணுறது. அதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம்ன்றதுனால இவங்க பொதுவாக வந்து கொஞ்சம் காரியங்களை தள்ளி போடுறது, போஸ்ட்பான் பண்ணுறது, அதே மாதிரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு அலட்சியமாக இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள்னால இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களும் பல பேர் சிரமப்படுறதை பார்க்க முடியும். இவங்க பொதுவாக வந்து என்னன்னா மற்றவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, இவங்க தான் சொல்கிறது தான் அப்படின்றத நினைப்பாங்க. அதனால் வந்து மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இவங்கள பல பேர் வந்து தொழில் ரீதியாக இருப்பாங்க. இவங்க பல பேர் நான் சொன்ன மாதிரி ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸாக இருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள், ப்ரொஃபஸர் டீச்சர்ஸ்லாம் வந்து அவங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுக்கு யார் எது சொன்னாலும் பிடிக்காது. அது மாதிரி பள்ளிகள் நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே இவங்க அந்த மாதிரியான விஷயத்துல தான் இருப்பாங்க. இவங்களுடைய ஓன் டெசிஷன் தான். அதுலேயும் இவங்க ஃபெயிலியருக்கு காரணம்னா இவங்க காரியங்களை தள்ளி போடுறது, சரியான டயத்தில் செய்யாமல் இருக்கிறது, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறது, ப்ரொக்ராஸ்டினேஷன் சொல்லுவாங்க, ஓல்டு மென்ஸ் ப்ரொக்ராஸ்டினேஷன் சொல்லி அது காரியங்களை தள்ளி போடுறது. அது மாதிரி கொஞ்சம் பர்சிவரன்ஸ் இல்லாமல் இருக்கும், விடாமுயற்சி இல்லாமல் ஒரு சில காரியங்களை வந்து சரி இது சரியாகலையா அடுத்தது உடனே பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து இவங்க மாறிண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இவங்களுக்கு வந்து நெகட்டிவாக அமைஞ்சிடுறது. ஸோ அதெல்லாம் சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மீனராசிக்கு அதிபதி புதன்னா கூட 2ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன், 6ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், 10ஆம் இடத்து அதிபதி குரு அப்படின்றதுனால இவங்க வந்து முருகப்பெருமான வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகன், ஒரு தனி முருகன்ல வள்ளி தெய்வானோட இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்குறது மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கும். எங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள அந்த முருகப்பெருமானை வணங்கும் பொழுது இவங்களுக்கு பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். இவங்க வருடம் ஒரு முறையாக திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா குருவுக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அதனால இவங்க திருச்செந்தூருக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தூரம் போயிட்டு வர்றதும், மாசத்துக்கு ஒரு தூரம் இவங்க வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள முருகனை வணங்குறதும், ரெகுலராக அருகில் உள்ள முருகப்பெருமானை வணங்குறது நல்லது. ஒரு சில பேர் வந்து நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் இதெல்லாம் வந்து பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இந்தியா வரும்பொழுது திருச்செந்தூர் போங்க, வைத்தீஸ்வரன் கோயில் போங்க. ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும்பொழுது உங்கள் ரூம்லேயே முருகனுடைய படத்தை வச்சு உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், இது மாதிரி நிறைய தமிழில் இருக்குது. தமிழ் கடவுள் இல்லையா, ஒரு தமிழில் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அதெல்லாம் நமக்கு சொல்லும் பொழுது, அவருடைய புகழை பாடும் பொழுது அவருக்கு வந்து போற்றியே இருக்குது. அந்த முருகனுக்கு வந்து பல போற்றியே இருக்குது. சண்முக கவசம்லாம் இருக்குது. அது மாதிரிலாம் நிறைய தமிழில் உங்களுக்கு கிடைக்கும். தமிழில் இருக்குன்னா கௌமாரம் அப்படின்னு பேர். அதனால் வந்து அந்த பிரிவு இந்து மதத்தில் உள்ள பிரிவு 6 பிரிவுகளில் கௌமாரம்ன்றது முருகனை பற்றின உள்ள பிரிவு. அந்த பிரிவில் பல விஷயங்கள் அதில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அவரை முருகனை வணங்குறது, தொழில் ரீதியாக முருகனை வணங்குறது மிக மிக நல்ல பலன்களை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். மிதுனராசி அன்பர்கள் வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய தொழில் அப்படின்னு வரும்பொழுது அதில் இப்போ ப்ரெசண்டில் பிரச்சனைகள் வரலாம். இந்த வருஷத்தை பொறுத்தவரை உங்கள் தொழில் ரீதியாக மிக நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகிறது. இது வரைக்கும் நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்து உங்களுக்கு அவர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ற அஷ்டமச்சனை முடிஞ்சு நல்லா இருக்கும்பாங்க, குரு பெயர்ச்சி நல்லா இருக்கும்பாங்க, பட் எதுவுமே நமக்கு ஒர்க் அவுட்டே ஆகலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில சின்ன சின்ன காரணங்கள் இருக்கும். உங்களுக்கு தசாபுத்திகள் வரணும். இந்த கோச்சாரம் மட்டும் இல்லை, தசாபுத்திகள்லையும் உங்களுக்கு ஒர்க் ரீதியாக சந்திரன், செவ்வாய், குரு இதெல்லாம் சம்மந்தப்பட்டு வரணும்.
அதே மாதிரி உங்களுக்கு திதி சூன்யம்னு இருக்குது. திதி சூன்யமாகாமல் இருக்கணும். தொழில் ஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்ட இந்த இடங்கள் திதி சூன்யம் இல்லாமல் இருக்கணும். அந்த கிரகங்கள் திதி சூன்யம் இல்லாமல் இருக்கணும். அப்படிலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் பொதுவாக உங்களுடைய இது மாதிரி நம்ம சொல்கிறது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் அதை வந்து நான் சொல்கிற பேராமீட்டர்ஸ் முக்கியமாக வந்து சந்திரன், செவ்வாய், குரு, சொல்லப்போனால் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சந்திரனுக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமை, குருவுக்கு வியாழக்கிழமை, இந்த 3 நாளும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதே வந்து ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸாக ஒரு சோதனையில் ஒரு டெஸ்டிங்கில் பார்த்துக்கலாம். இந்த 3 நாள் தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பரிசோதனை பண்ணிட்டு நான் சொல்கிறதையும் கேட்டுட்டு கோச்சார பலன்களையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் பல விதங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து வரக்கூடிய வருஷங்களும் மிக நல்ல வருஷங்களாக இருக்குது. அதனால் இந்த வருஷமும் உங்களுக்கு நல்லபடியாக உங்கள் தொழில் மாற்றங்கள், தொழிலை செய்யக்கூடிய முன்னேற்றங்கள் இதெல்லாம் கிடைச்சி நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.